ஓசூர் பகுதியில் கொத்தமல்லி கடும் விலை வீழ்ச்சி, விவசாயிகள் வேதனை. கேட்பாரற்ற நிலையில் தோட்டத்தில் அழுகும் ஆவலம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் விளை நிலங்களில் விவசாயிகள் கேரட், பீன்ஸ், முள்ளங்கி, கொத்தமல்லி, புதினா, தக்காளி, கோஸ், பீட்ரூட், நூக்கோல், அவரை, துவரை உள்ளிட்ட கீரை வகைகள் விவசாயம் செய்து வருகின்றனர். குறிப்பாக விவசாயம் செய்வதில் முன்னோடியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் திகழ்ந்து வருகிறது. அந்த வகையில் ஓசூர், ராயக்கோட்டை, சூளகிரி, உத்தனப்பள்ளி, பாகலூர், பேரிக்கை, தளி, அஞ்செட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பல ஏக்கர் பரப்பளவில் விளைநிலங்களில் கொத்தமல்லி சாகுபடி செய்துள்ளனர். இந்த நிலையில் அறுவடைக்கு தயாராகியுள்ள கொத்தமல்லிக்கு சந்தையில் உரிய விலை கிடைக்கவில்லை என்பதால் விவசாயிகள் பெரும் ஏமாற்றத்தை அடைந்துள்ளனர். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு எண்பது முதல் நூறு ரூபாய் வரை கொத்தமல்லி விற்பனையானதால் விவசாயிகள் இதன் மீது ஆர்வம் காட்டியதில் கொத்தமல்லி அதிகமாக வந்த இந்த நிலையில் வாங்குவதற்கு ஆட்கள் இல்லாமல் உள்ளதாக தெரிய வருகிறது. தற்பொழுது ஓசூர் உழவர் சந்தையில் ஒரு கட்டு கொத்தமல்லி ஐந்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. தோட்டத்தில் கொள்முதல் செய்ய வியாபாரிகள் முன்வரவில்லை என விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். அவ்வாறு கொத்தமல்லி செடிகள் வளர்ந்து முதிர்ந்துவிட்டு இலைகள் பழுத்து அழுகும் நிலையும் இப்பொழுது நிலவுவதால் விவசாயிகள் அவற்றை விளைநிலங்களிலே விட்டுள்ளனர். இருப்பினும் ஒரு சில சிலர் வந்த அளவிற்கு விலை கிடைக்கட்டுமோ என்கின்ற நோக்கத்தில் தோட்டத்தில் பறித்து கொண்டு பெங்களூர், ஓசூர், ராயக்கோட்டை, சூளகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு பிக்கப் வாகனம் மூலமாக கொண்டு செல்கின்றனர். அங்கு செ அங்கு இரண்டு முதல் ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு ஜோடி பத்து ரூபாய், ஜோடி பத்து ரூபாய் என்று சாலை ஓரங்களில் வியாபாரம் செய்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக செல்வமுடன் ராமச்சந்திரன்.